ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல. ரொம்ப நாளாக உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நிறைவேறாத எண்ணங்கள் நிறைவேறும். அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த மாதத்தில். ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தனாலே ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உறவுகளால் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுங்க. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த மாதத்தில் நீண்ட தூரம் முதலே சொன்ன மாதிரி ஜேர்னி இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறீங்க, வாய்ப்புகள் உண்டு. உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க பரவாயில்ல. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லதொரு ஏர்னிங் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள். தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்திருக்கணும், குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனை ஏற்படும். உங்களுடைய நிறைவேறாத எண்ணங்கள் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இந்த மாதம் அமையும். ஸோ இந்த மாதத்தில் காளியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கையில் சிறப்பான மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.